பொன்னியில் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா பொன்னி மேலே எல்லா பழியும் சுமத்தி பொன்னியை வந்து வீட்டிலேருந்து வெளியில் போ, நான் சொல்கிறது காதில் விழுகுதா இல்லையா அப்படின்னு ஜெயா சொல்கிறாங்க. பொன்னியை வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. காலை எடுத்து வெளியில் வைக்கிறதுக்கு முன்னாடி பொன்னி இருந்துட்டு நான் ஏன் இந்த வீட்டிலேருந்து வெளியில் போகணும், ஒரு பாவமும் அறியாத என் மேலே எல்லா பழியும் சுமத்தி நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுவீங்க, நான் வந்து போகணுமா, என் மேலே வந்து எந்த குற்றச்சாட்டும் இல்லைன்னு நிரூபிச்சுட்டு தான் இந்த வீட்டிலேருந்து நான் வெளியில் போவேன் அப்படின்னு சொல்லி பொன்னி வந்து அதிரடியாக பேசுகிறாங்க. இதை கேட்டுட்டு பொன்னிகிட்ட நம்ம பிரீத்தி சொல்கிறாங்க, என்ன புதுசாக எது நாடகம் போடுறேன் அப்படின்னு கேட்குறாங்க. பொன்னி வந்து நம்ம பிரீத்தியை செம்மையாக திட்டி விட்டாங்க. சக்தி மேலே வந்து எந்த சொத்து இல்லைன்னு தெரியும்ல, உங்கள் அப்பா கூப்பிடும்போது நீ ஏன் போன, அவர் வந்து நீ கல்யாணம் பண்ணியிருந்துருக்கலாம்ல, அது வந்து ஏன் தப்பா இல்லை உன்னோட தப்பா அப்படின்னு சொல்லி பொன்னி வந்து நம்ம பிரீத்தியை செம்மையாக திட்டி விட்டுறாங்க. என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து சக்திக்கு கழுத்தை நீட்டுன்னு சொன்னது எங்கள் மாமா, எப்படி உன் மேலே தப்பில்லை நிரூபிக்கணும்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பவானி வீட்டுக்காரர் சொல்லும்போது, இனி வரலும் பார்க்காத பொன்னி வந்து இனிமேல் தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பொன்னி அதிரடியாக சவால் விடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா அடுத்து வரும் எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.